வணக்கம். ramayanam மகாபாரதத்தில் வரக்கூடிய பாத்திரங்களை பற்றி நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வர்றோம். முழுமையாக ramayanam த்தை நம்ம தொடர்களில் பார்க்குறோம், புத்தகங்களில் படிக்கிறோம். அங்கங்கே பட்டிமன்றங்களில் சமய சொற்பொழிவுகளில் கேட்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா, ராவணனின் தம்பியாகிய சூர்பனகையின் அண்ணனாகிய பிரம்மாவின் பேரனாகிய குபேரனின் தம்பியாகிய விஸ்ரவசு கைகசி என்பவர்களுடைய குமாரனாகிய கும்பகர்ணனை பற்றி தாங்க. நீங்கள் கூட நினச்சிருக்கலாம், எதுக்கு இவ்வளோ முன்னுரை, கும்பகர்ணன்னா ஒரு வார்த்தையில் தெரியுமே அப்படின்னு. தெரியும், இருந்தாலும் ஒரு இதை பூரா நான் யார் சொல்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கம்பரே ஒரு இடத்துல சூர்பனகனுடைய வாயால் சொல்ல வைக்கிறார். ராமனுடைய அழகை கானகத்தில் பார்த்த சூர்பனகை என்ன பண்ணுறா, தன்னை ஒரு அழகான பெண்ணாக மாற்றிக்கிட்டு அரக்கி வடிவத்திலிருந்து மாற்றிக்கிட்டு ராமனை பார்க்க வர்றான். நீ யார் அப்படின்னு ராமன் கேட்குறார். அப்போ இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல, பயோடேட்டா ரெசியூம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவ ஒரு பெரிய பட்டியலே வாசிக்கிறாங்க. கம்பன் ரொம்ப அழகாக சொல்கிறான். அந்த பாட்டை நீங்கள் கேளுங்களேன். பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவனான செங்கையோன் தங்கை திக்கில் மாவலாம் துளைத்து வெள்ளி மலையெடுத்து உலகை மூன்றும் காவலோன் பின்னை காமவள்ளியாம் கன்னி என்றாள். இந்த பாட்டில் தன்னை பற்றி அவர் சொல்கிறப்ப தன்னுடைய குலத்தை பற்றி சொல்கிறான். அத்தகைய குலத்தில் தோன்றியவன் தான் கும்பகர்ணன். ராவணனுக்கு நேர் இளையவன், அவனுக்கு இளையவன் தான் விபீஷணன், அவங்க அந்த மூவருக்கும் இளையவன் தான் சூர்பனகை. ராவணன் எப்படிப்பட்ட பெருமை உடையவன்? முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் உடையவன். என்ன சொல்கிறதா இருந்தால், வைகுந்தத்து வாசலில் காவலர்கள் இருந்தார்கள். அப்போது சனகாதி முனிவர்கள் உள்ளே வந்தபோது, நித்திரையில் இருக்கிறார், இப்போது பார்க்க முடியாது என்று சொல்ல கோபித்த சனகாதி முனிவர்கள், நீங்கள் அசுரர்களாக பிறக்க கடவது என்று சாபம் கொடுத்தார்கள். அவர்கள் வருந்தி, நாங்கள் எங்கள் கடமையைத்தானே செய்தோம், அப்படி செய்யலாமா என்று கேட்டார்கள். உடனே அந்த முனிவர்கள், சரி, இது என்ன செய்யலாம் என்றோடு மகாவிஷ்ணு விழித்து பார்த்தார். நடந்ததை தெரிந்து கொண்டார். நீங்கள் என்னை விரும்பினால் 7 பிறவியில் வந்து என்னை சேர்வீர்கள், என்னை வெறுத்தால் 3 பிறவிகளில் என்னை வந்து சேர்வீர்கள், எது தேவைன்னு கேட்டாங்க. உங்களை நாங்கள் வெறுத்து உங்களை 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 கொல்ற மாதிரி கூட நாங்கள் வந்து மீண்டும் இங்கே வரணும், வைகுந்தத்துக்கு வரணும். சரி, அதே மாதிரி போங்க. அப்படி வந்தவர்கள் தான் இரண்யகசிபு, இரண்யாட்சன் இரண்யகசிபு, ராவண கும்பகர்ணன், கம்ச சிசுபாலன். கம்ச சிசுபாலர்களை கிருஷ்ண பரமாத்மா அளிக்கிறார். கம்சனையும் சிசுபாலனையும் அளிக்கிறார். அதே போல் ராவண கும்பகர்ணனை ராமாவதாரத்தில் அளிக்கிறார். அதற்கு முன்பாக இரண்யாக்ஷன் இரண்யகசிபு இருவரையும் நரசிங்க அவதாரம் எடுத்தும் மச்சாவதாரம் எடுத்தும் அளிக்கிறார் என்ற அந்த செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த அண்ணனோடு தொடர்ந்து வந்த பெருமையுடையவன் யாருன்னு கேட்டால் கும்பகர்ணன் தான். எல்லாரும் ஒரு ஆச்சரியத்தை செய்கிறாங்க. இவர்களை அரக்க குலத்தை சேர்ந்தவர்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் பார்த்தா இவர்கள் அந்தன குலத்தை சேர்ந்தவர்கள். பிரம்மன், புலஸ்தியன், அதே போல் வச்சிரவசு, இவர்கள் எல்லாமே அந்தணர்கள். அதனால தான் ராவணனை கொன்னதுனால பிரம்மகத்தி தோஷம் போகிறதுக்காக ராமன் ராமேஸ்வரத்தில் வந்து சிவபெருமானை பூஜிக்கிறதாக நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். சரி, இந்த ராவணன் என்ன செய்தான் என்றால் தவம் இருந்தான். தன் தம்பியரையும் தவம் இருக்க செய்தான். அப்போ தான் வரம் கிடைக்கும். அந்த வரத்தின் மூலமாக நாம் இந்த உலகத்தை ஆளலாம். பார்த்தீங்களா? தவம், வரம், பிறகுதான் செயல்பாடு. இந்த தவம் என்பதுதான் உழைப்பு அப்படி வச்சுக்கோங்க. ஏனை தவத்திற்கும் தவமுடையார் அப்படிங்கிற மாதிரி நாம் தவமுடையவர்களாக இருக்கணும். இவங்க தவம் இருக்கிறாங்க. அப்படி தவம் இருந்தபோது இவன் கும்பகர்ணன் பெரும் வரத்தை பெற்றுட்டானா என்ன ஆகும்னு சொல்லிட்டு அவனுடைய நாக்கில் சின்ன ஒரு குளறுபடியை ஏற்பாடு பண்ணிடுறாங்க இந்திரன் போன்றவர்கள். அவன் என்ன கேட்டான், நித்தியத்துவம் வேணும்னு பிரம்மாட்ட கேட்டான், தன்னுடைய தாத்தாட்ட கேட்டான். ஆனால் அந்த வாய் குளறி என்ன ஆயிடுச்சு, நித்திரத்துவம்னு வந்துருச்சு. அவரும் அது சரின்ட்டு கொடுத்துட்டு போயிட்டார். அதனால் என்னாச்சு, நித்திரைன்னா என்ன, தூக்கம். 6 மாதம் முழிச்சிருப்பான், 6 மாதம் தூங்குவான். பெருவீரன். இவன் எப்படிப்பட்டவன், தூங்குனா இவன் சாப்பிட்றதும் மற்றதும் பார்த்தா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். கடலில் குளிக்க போவானா, இடுப்பளவு தான் தண்ணி இருக்குமா கடல் தண்ணி. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஆகாயத்தில் மேலே போகிற அந்த கங்கை, ஆகாய கங்கையை பாகீரதின்னு பேர், அப்படி கிழிச்சு விடுவானா, மேலேருந்து அப்படி தண்ணி கொட்டுமா. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்வார், முத முதல்ல ஷவரில் குளித்தவன் கும்பகர்ணன் தான் அப்படிம்பார். அப்படியான பெருமையுடையவன், நல்லவன், வல்லவன், தன்னுடைய சகோதரனோடு உயிருக்கு உயிராக நின்றவன். சீதையை தூக்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அப்போது அதை கடுமையாக எதிர்த்து நீ செய்தது தவறு என்று சுட்டிக்காட்டிய பெருமை கும்பகர்ணனுக்கு தானங்க உண்டு. அப்படிப்பட்ட கும்பகர்ணன் சொல்லிட்டு தூங்க போயிட்டான். அவன் எந்திரிச்சு வர்றதுக்குள்ளே என்னென்னமோ நிகழ்ந்து போச்சு.
சரி, கும்பகர்ணனுடைய கதையை தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.